புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன் பெருவிழாவில் கம்பன் திரையரங்கம் என்னும் ஆறாம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இவர்கள் பார்வையில் கம்பன் என்ற தலைப்பில் மதுரை கலை மாமணி முனைவர் ஞான சம்பந்தம் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கவிஞர் பார்வையில் திரைப்பட பாடல் ஆசிரியர் கலைக்குமார், இயக்குனர் பார்வையில் திரைப்பட இயக்குனர் பத்ரி, திரைக்கதை வசனகர்த்தா பார்வையில் திரைப்பட வசனகர்த்தா பிருந்தா சாரதி ஆகியோர் உரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன், சென்னை ஊடகவியலாளர் பரணி, விழாக்குழு உறுப்பினர் செல்லத்துரை, ஆதிகாலத்து அலங்கார மாளிகை மணிகண்டன், பி எஸ் கே கல்வி நிறுவனத்தின் கருப்பையா, மாமலர் மருத்துவமனை டாக்டர் மாரிமுத்து, அறந்தாங்கி நைனா முகமது கல்லூரி முதல்வர் முனைவர் திருச்செல்வம், மாமன்னர் கல்லூரி முதல்வர் முனைவர் புவனேஸ்வரி, பாரதிதாசன் பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை தலைவர் பழனிசாமி மற்றும் மாவட்ட தமிழ் ஆசிரியர் கழகம் தலைவர் திருப்பதி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஆயிரம் ரூபா நீங்க அப்படியே படுக்கலாம். அதுல பல பேர் குப்புறப்படுத்துறாங்க, இது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி, இதை பாக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லி. ரசிக்கிற போது சந்தோஷமா ரசிச்சு மகிழ்ந்து பாராட்டி சாப்பிட்றப்ப கூட உணவை அதை ரசிச்சு சாப்பிடணும், ருசிச்சு சாப்பிடணும். அந்த சமையல் செஞ்சவங்கள ஒரு பாராட்டாவது பாராட்டணும். மண்ணு மாதிரி உட்கார்ந்து திங்கக்கூடாது. அதுவும் சில பேர் இந்த செல்லை பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு என்னத்தையாவது அதுவும் சாப்பிட்றப்ப எப்படி இருக்குன்னு அம்மா கோவத்தில் கூட கேட்டுரும். ஆஹ் இல்லை இட்லி நல்லா இருக்கு, அது பரோட்டா அப்படியா, சரி பரவாயில்ல. அதனால என்னன்னா அது என்னன்னு கூட தெரியலன்னு என்ன அர்த்தம்? ஒரு அம்மா பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டுச்சு, உங்க வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவாரு, அது எதை போட்டாலும் திங்கும். இங்க பாருங்க, மாடு கூட அதுக்குரிய உணவை தாங்க திங்கும், புலி அதுக்குரிய உணவை தான் திங்கும். இது எது போட்டாலும் திங்கும்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்ல, வாசனை. இப்ப நான் அந்த குக் வித் கோமாளியில வர்ற போது அந்த ரெண்டு இவங்க வந்து சமையல் கலை வல்லுநர்கள் வந்தாங்க. அவரு அந்த குண்டா தாமு தாமு அவரும் இன்னொருத்தரும் ரெண்டு பேர் வந்தா, பட்டுன்னு ஒருத்தர், வெங்கடேஷ் பட். அதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்க. ராமாயணத்துல ஒரு வரி கேட்பேன், டக்குன்னு சொல்லலாம், இல்லை சும்மா பயப்படாதீங்க. ஆமா, படக்குன்னு போன் எடுத்து வச்சு அப்படியா அப்படின்ட்டு கிளம்பக்கூடாது. அப்படியே ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அது டக்குன்னு சொன்னீங்களே அதே போதும். அவங்க எல்லாரும் பண்ற சமையலையும் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்க இருக்கு பாவம், அவங்களுடைய நிலை போயிடும். என்ன செய்வாங்க தெரியுங்களா? அப்படி மோந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சு போடலாங்க. மோந்து பார்த்தாலே அவங்க சரியான சமையல் கலை வல்லுநர் தான் யாருன்னா அதை வந்து நுகர்ந்து பார்த்து அதனுடைய சுவை அறிய வேண்டும். இதுதான் உண்மையிலேயே பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது. அது இந்த ராஜபாட்டு முதலெல்லாம் அம்மம்மா தம்பி என்று நம்பின்னு அப்படி வர்றப்ப அந்த பாட்டுல நெகிழ்ந்து நிற்போம். தங்கை என்னும் இளையகன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி அப்படின்னு ஆரம்பிக்கிறப்பே நாம அப்படியே கொஞ்சம் உருகிக்கிட்டு இருப்போம்ல. பக்கத்துல ஒருத்தன் நாலு முறுக்க ஒன்னா உட்காந்து கடிப்பாங்க, சரக் சரக்குன்னு.
எனக்கு அது தாங்க முடியாத கோபம். அவனை அப்படி திரும்பி பார்த்தேன். அவன் உடனே ம் அப்படின்னா எனக்கு என்ன அவனை பார்த்தா பாவமா இருக்கு. ஏண்டா இந்த நாச்சுவை மட்டுமாடா நீ பிறந்த நீயே இல்லையே, உனக்கு செவிச்சையும் உன்னுடைய உள்ளுணர்வும் மற்றவையும் தானடா உன்னை வந்து வாழ வைக்கணும். அதானே வேணும். வெந்ததை தின்னு விதி வந்தா இவன் இவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. வெந்ததை சாப்பிடணும், சரி, விதி வந்தா போறது ரைட் தான், அதை பத்தி இல்லைங்களே. ஆனா அதுக்காக தினமா காலையில எழுந்துச்சு பொன்மொழி மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. அதுவும் இந்த காலண்டர்ல வர்ற பொன்மொழிகளை பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படித்தான் எழுதுறாங்களோ தெரியல. நான் ஒரு நாள் அந்த காலம் இதுக்கு போயிருந்தேன் சிவகாசிக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எப்படிங்க அந்த பொன்மொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். ஐயோ அதெல்லாம் பொன்மொழி இல்லை, நாங்க தான் எழுதுறது அப்படின்னாரு அவரு. அப்புறம் எப்படி அதுல அது யாரோன்னு போட்டுருவாங்க, அதனால யாருக்கும் தெரியாது. நாளை நடப்பது என்ன உனக்கே தெரியாது, யாரோ சார் என்னமா எழுதிருக்கான் அப்படின்னு. அதனால நீங்களும் பொன்மொழியெல்லாம் எழுதலாம், யாரோன்னு போட்டு எழுதுங்க, இருக்கட்டும். இந்த அருமையான பத்து நாள் விழாவில் தலைப்பு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரையரங்கம்ங்கிறதே நம்மளை ஈர்க்குது. இதுல மூணு பேர் தங்களுடைய பார்வையில் கம்பனை பார்க்க இருக்கிறாங்க. கம்பனை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? அவர் வாழ்ற காலத்துல மட்டுமல்ல, அவர் நூல் நூலாகவும் படிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாரும் பாடியிருக்காங்க கம்பனை பற்றி. அதுலேயும் குறிப்பா தமிழ்நாட்டினுடைய மும்மணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இன்னொருவர் பண்டிதமணி கதிரேச செட்டியார், மூன்றாமவர் ரசிகமணி டி கே சிதம்பரநாத முதலியார். அவர்கிட்ட உட்கார்ந்து கம்பராமாயணம் கேட்டா அந்த கம்பராமாயணத்துடைய சுவையே தனியா இருக்குமாங்க. பாட்டை அப்படியே எடுத்து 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 நம்மளை ரசிக்க வைப்பாராம். அவருடைய பேச்சு அவ்வளவு அருமையா இருக்கும்.